தோழர்களே, தமிழக அரசின் உயர்கல்வித்துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற 7000க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களே, நீதிமன்றம் சொல்லியபடி, நீதிமன்ற உத்தரவின்படி, UGCயின் ஆணையின்படி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வழங்க வேண்டிய 50,000 ஊதியம் உடனடியாக வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து ஆறாவது நாளாக கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் போராட்டம் நடத்தினோம். ஆறாவது நாளான இன்று இரவு பகலாக போராட்டம், உள்ளிருப்பு போராட்டம் தொடரும் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் அறிவிக்கின்றோம். அதன்படி இந்த போராட்டத்தை உயர்கல்வித்துறை செவிமடுக்கவில்லை, உயர்கல்வித்துறை ஆணையர் அவர்கள் செவிமடுக்கவில்லை, உயர்கல்வித்துறை சார்ந்த எந்த அதிகாரிகளும் செவிமடுக்கவில்லை. கல்லூரி நிர்வாகம் முறையாக நாங்கள் அனுமதி கடிதம் கொடுத்தோம், முறையாக நாங்கள் வலியுறுத்தியும், முறையாக நாங்கள் அறவழியில் போராட்டத்தை மேற்கொண்டும், அரசுக்கு எதிராகவும் அரசனுடைய கொள்கை முடிவுக்கு எதிராகவும் போராடுவதாக அவதூறு பரப்புகிறது. தவறான செய்திகளை, முரணான செய்திகளை, நீதிக்கு அப்பாற்பட்ட அநீதியான செய்திகளை அவர்கள் கடிதமாக கொடுத்து எங்களுக்கு மெமோ கொடுத்தார்கள். அதை மறுப்புடன் நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எங்கள் பெயரில் கூட நாங்கள் வாங்கிய பட்டத்தை, முனைவர் பட்டத்தை போடவில்லை. ஏதோ கூலி தொழிலாளர்களை, கொத்தடிமைகளை பெயரை வரிசைப்படுத்துவது போல வரிசைப்படுத்தி எங்களிடம் கொடுத்தது. முன்னுக்கு பின் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பதிவிட்டு அச்சேற்றி எங்களிடம் கையெழுத்து வாங்கினார்கள். அந்த கடிதத்தில் எங்களை அச்சுறுத்தப் போவதாகவும், வேலைக்கு ஆபத்து என்ற பெயரிலும் காவல்துறையை விட்டு எங்களை மிரட்டுவதாகவும் ஒடுக்குவதாகவும் அவர்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த தினத்திலே ஒன்று நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் மார்பிலே தோட்டாக்களை ஏந்தினாலும் போராட்ட களத்திலேயே உயிர் நீக்கும் வரை ஒரு சூழல் ஏற்பட்டாலும் 7000 கௌரவ பேராசிரியர்களுடைய வாழ்வுரிமை வெல்லும் வரை, நீதிமன்ற உத்தரவின்படி எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம், முன்னெடுப்போம் என்பதை தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளையும் சார்ந்த கௌரவ பேராசிரியர்களுக்கு இதன் வாயிலாக தெரிவிக்கின்றோம். தோழர்களே, எழுச்சியாக நீங்கள் முன்வந்து நம்முடைய நியாயமான கோரிக்கையை நீதிமன்றம் உத்தரவின்படி அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நம்முடைய வாழ்வுரிமையை பெறுவோம். இரவு பகலாக இந்த போராட்டம் இன்று முதல் தொடங்குகிறது என்பதை இதன் வாயிலாக அறிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னொன்று மாணவர்களுக்கு.